கோவையில் மை கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்தும் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவையில் மை கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சய ஷிகான் ஷோட்டோகான் இரண்டாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி சரவணம்பட்டி உள்ள டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது மை கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடந்த இந்த போட்டியில் திருச்சி சென்னை காஞ்சிபுரம் கோவை வேலூர் ஈரோடு கரூர் மதுரை கன்னியாகுமரி உள்பட மாநிலம் முழுவதிலும் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் சிவமுருகன் சார் மைக்கராத்து இன்டர்நேஷனலோட டைரக்டர் இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் மைக்கராத்து இன்டர்நேஷனலோட ஆனிவர்சரி அண்ட் செகண்ட் நிகான் சோட்டை ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் வந்து நடக்குது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரம் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ் என்னென்ன கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் அந்த சைடு நார்த் சைடுல கீழே பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மதுரை கன்னியாகுமரி இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க இது வந்துட்டு இதுல ஜெய்திரம் வந்து விண்டர் டைம்ல நடக்கிறாங்க டிசம்பர் ஜனவரி நடக்கிற குஜராத்ல இருக்கிற நேசி ஈவெண்ட்டுக்கு போவாங்க பிளஸ் கராத்தேல இருந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி நிறைய புது புது விஷயம் சொல்லி தரனால கராத்திலேருந்து நிறைய பேர் இப்ப பண்றாங்க இனிமேல லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்தாலும் கராத்தே நிறைய ரீச் ஆச்சு பிளஸ் நெக்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கண்டிப்பா கராத்தைய்க்ளூட் பண்ணும் அல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கராத்தே கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்கன்னு கேட்டுக்கிறோம் மைத்தரா இன்டர்நேஷனல் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சின்னவா வந்துட்டு எங்களுக்கு கோயம்புத்தூர்ல மோர் தேன் டுவெண்டி பிரான்சஸ் இருக்கு பிளஸ் அதர் டிஸ்ட்ரிக்லயும் எங்களுக்கு பிரான்சஸ் இருக்கு இவங்க வந்து மாச மாசம் நிறைய ஈவென்ட்ஸ் அதை வந்து அச்சீவ் பண்றாங்க நாங்க மெயின்லி வந்து எதாவது போக்கஸ் பண்றோம்னா கராட்டு சிலம்பம் பென்சிங் யோகா வளரி மாதிரி நிறைய விஷயத்த வந்து நாங்க மைத்தராட்டு இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பிளஸ் இவங்க எல்லாம் தாய்லாந்து மலேசியா இந்த மாதிரி வெளியூருக்கு போயிட்டு நிறைய மெடல்ஸ் பண்ணிட்டு வராங்க ரீசெண்டா நடந்த தாய்லாந்து காம்படிஷன்ல கூட நிறைய பேர் மெடல்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க இதை சார் வேறு பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரா இருக்காரு சோ அதனால எங்களுக்கு நிறைய விஷயம் அப்சர்வ் பண்ண முடியுது நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ண முடியுது சோ இந்த அப்சர்வேஷனால உங்களுக்கு பசங்களுக்கு வந்து புது புது விஷயமா தர முடியுது என்ன ரூல்ஸ் எங்கா இருந்தாலும் எங்களை உடனே அடாப்ட் பண்ண முடியுது